நீர்நிலைகள் நிறைந்த எம் மாவட்டத்தில் அணைக்கட்டுகளில், ஆற்றங்கரைகளில் மரத்தமிழர்களின் நடுகற்களை குலதெய்வங்களாய் கொண்டாடும் திருவிழாக்களே எங்களின் வழிபாட்டு சுற்றுலா. சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட பொதுவுடைமை நாயகன் கர்னல் ஜான் பென்னிகுக் ஐயா கட்டிய முல்லை பெரியாறு எங்களின் உயிரின் சுற்றுலா. ஏற்றமான மலைகளும் ஏல மனத்திற்கும் ஏங்கும் மனங்களுக்கு போடிமெட்டு சுற்றுலா. இசையும் தென்றலும் இதமாய் குளிர்காட்டும் இன்பமாய் மயக்கும் இயற்கையின் சுற்றுலா. மன அழுத்தம், வேதனை அனைத்தும் உடனும் பயணிக்கும் மனிதர்களுக்கு மகிழ்வான திறவுகோலாய் திகட்டாத தேனாய் theni மாவட்ட சுற்றுலா. சுருளி அருவியில் குளித்தாடும் போது சுகமாய் மனம் தேடும் மகத்தான சுற்றுலா. வைகை, மஞ்சளாறு, சோத்துப்பாறை, கும்பக்கரை நீர் நிறைகளில் நீந்தி கரையும் நிம்மதி சுற்றுலா. பூமி தாய் தந்த பசுமையின் மடியில் தவழும் மழலைகளாய் மனமகிழ மாவட்ட சுற்றுலா. இறுகிய நெஞ்சங்களும் இலகுவாய் மாற தேடி வாருங்கள் theni மாவட்ட சுற்றுலா.
அகத்தினிலே ஒளியேற்றும் வேதபுரி கோயில் பாலகனாய் அருள் சுரக்கும் சுப்பிரமணியன் என்றே பழம்பெருமை கொண்டதுதான் பெரிய உல கோயில். சூலமதை கைகொண்டு தீயதெல்லாம் மாய்க்கும் சுடரொளிதான் மேல் தெருவில் பத்திரகாளி அம்மை. அல்லிமகள் என்றே போல் சிவகாமி தாயார் அரும்பாக சின்னமனூர் நகர்தனிலே நின்று மல்லிகையாய் கூலா நந்தீஸ்வரரை பற்றி மங்களத்தை தந்திடுவாள் கண்ணார காண்பீர். நல்லதெல்லாம் நிறைத்திடுமே நொடித்ததில் கையில் நங்கையவள் மூங்கிலடை காமாட்சி பாவை. தேவாரம் நல்லூரில் அவிநாசி அப்பன் தெல்லமுதாய் கவி வழங்கும் மாவூற்று வேலன். மாவூற்று வேலப்பனை பார்த்துக்கலாம். மூவாத வரமளிக்கும் கம்பராய பெருமான் கம்பத்தில் இருக்கார். மூவாத வரமளிக்கும் கம்பராய பெருமான் முத்திதனை தந்திடுவான் கைலாய நாதன். பாவாக பாட வைக்கும் சேலைக்காரி அம்மன் பாவங்கள் துடைக்கின்ற குச்சனூரின் ஈசன். பூவாக இடம் கொடுக்கும் ஆலயங்கள் உண்டே புத்துணர்ச்சி கொள்ளுதற்கு theni நகர் வாரி. புத்துணர்ச்சி கொள்ளுதற்கு theni நகர் வாரி.
அண்டை நாடான கேரளாவிற்கு அருகில் உள்ள நாடு, குளு குளு தென்றல் குலுங்கி வரும் நாடு, மிதமான வெப்பம் மிதமான குளிர்ச்சி மிதந்து வரும் நாடு, உன்னதமான மலை தெற்கிலும் மேற்கிலும் உயர்ந்து நிற்கும் நாடு, ஏலமும் மிளகும் காப்பியும் ஏந்தி நிற்கும் நாடு, கரும்பு விளைந்து களிநடனம் புரியும் நாடு, தென்னந்தோப்பு திசையெங்கும் தென்படும் நாடு, வாழை தோட்டம் வாவா என்னும் நாடு, கழனியில் நெற்கதிர்கள் கலகலக்கும் நாடு, அது கண்ணகியின் காற்சிலம்பை நினைவூட்டும் நாடு, முல்லை ஆறு உருவெடுத்து முன்பாயும் நாடு, வைகை ஆறு வற்றாத வளம் கொடுக்கும் நாடு, சுழன்று வரும் சுருளி அருவியும் கும்மாளமிடும் கும்பக்கரை அருவியும் குளியல் தரும் நாடு, பச்சை பசேல் என்று பட்டுக்கம்பளம் விரித்திருக்கும் நாடு, இத்தனை சிறப்பும் இனிதாய் கொண்ட நாடு. அந்த நாட்டை அழகாய் பாடினேன். எந்த நாடு நீங்கள் இனிதாய் சொல்லுங்கள், அந்த நாடுதான் நாம் வாழும் அழகான theni மாவட்டம்.
தெம்மாங்கு இசையோடு திருவாசகம் புகழ் சேர்த்து சிம்போனி இசையை கூட நமக்கு சீதனமாய் தந்தவர் இளையராஜா. theni அல்லிநகர் நடந்த தேன் தமிழ் பெட்டகம் பாரதிராஜா. சுவருக்குள் சுற்றிய சுகமான சினிமாவை வயல்வெளிகளில் ஏற்றி வலம் வர வைத்தவர் இந்த பாரதிராஜா. கதை இசை இயக்குநராக கரகாட்டக்காரன் போன்ற படங்கள் கண்முன்னே தந்து காவியம் படைத்த கங்கை அமரன். எட்டுப்பட்டி ராஜா என்று எத்தனையோ படங்கள் இயக்கி கண்மா கரை இதுவென்று கதை சொன்ன கஸ்தூரி ராஜா. இயக்குனர் செல்வநாயகத்தின் இணையற்ற தம்பியாய், இயக்குனர் செல்வநாயகத்தின் இணையற்ற தம்பியாய் நடிப்பு துறையில் கலக்கும் நடிகர் தனுசும் நம்ம ஊர்தானே. நடிகர்களின் நடிப்பை நங்கூரம் போட வைத்து, நடிகர்களின் நடிப்பை நங்கூரம் போட வைத்து வெள்ளித்திரைக்கே வெண்கலம் பூசிய இயக்குனர் பாலா.
பெரிய குலத்தில் பிறந்து பெருமை மிகு கவிதைகளை மெருகேற்றிய மேதையாய் மேன்மை தொட்ட கவிஞர் மேத்தா. தடம் மாறிய தமிழ் பாடல்களை இடம் மாறி போட்டு இதயம் தொட்டவர். தடம் மாறிய தமிழ் பாடல்களை இடம் மாறி போட்டு இதயம் தொட்டவர். வராக நதியில் கால் பதித்த வடுகப்பட்டி தந்த எங்கள் வரலாற்று சொந்தம் வைரமுத்து. இவர் கவிப்புறாக்களை காற்றிலே உலாவிட்டு, பாரத தலைமகனிடமே பதக்கங்கள் பல வாங்கி தென்மேற்கு சாரலை வடநாட்டில் பொழிய விட்டு, தென்மேற்கு சாரலை வடநாட்டில் பொழிய விட்டு தேனியின் கவிதையை தென்றலாய் வீசியவர் கவிப்பேரரசு வைரமுத்து. எதுகை மோனையில் நாங்கள் எதிர்நீச்சல் போடும்போது, எதுகை மோனையில் நாங்கள் எதிர்நீச்சல் போடும்போது எங்களை வகுடு எடுத்து எப்போதும் வரைமுறைப்படுத்தும், எங்களை வகுடு எடுத்து எப்போதும் வரைமுறைப்படுத்தும் புலவர் பெருமகனாய் பூத்து குலுங்கும் பொற்றாமரை குளம் புலவர் ராஜரத்னம்.
என் தந்தையின் தோளில் அமர்ந்து நான் பார்த்த முதல் தேர் திருவிழா. TS பட்டணக்குடிக்காரன் திரை கட்டி ப்ரொஜெக்டர் வைத்து சம்பூர்ண ராமாயணம் படம் திரையிட்டு விடிய வைத்ததை மறக்க முடியுமா? தாப்பி சொக்கலால் ராம்சன் குடிக்காரன் மேடை அமைத்து ஏற்பாடு செய்திருந்த ரிக்கார்ட் டான்ஸை மறக்கத்தான் முடியுமா? 5 பூமார் பீடிக்காரன் அமைத்து தந்த 7 கழுகுமலை நையாண்டி மேளத்தையும் அள்ளிநகரம் கரகாட்டத்தையும் மறக்கத்தான் முடியுமா? மலபார் பீடிக்காரன் மலைப்பாம்பு உடலில் மனித முகத்தை காட்டினானே, மறக்க முடியுமா? வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் 7 நாள் சாட்டு, துடிப்பான தெய்வம், நேர்த்தி கடனுக்கு பெயர் போன கோயில். அம்மை கண்டவர்கள் அம்மனுக்கு மண்கலயத்தில் தண்ணீர் எடுத்து ஊற்ற வேண்டும். மாலை பொருத்த வேண்டுபவர்கள் கண்ணில் மாவிளக்கு எடுப்பார்கள். நினைத்த காரியம் கைகூட காவடி எடுத்து ஆடுவார்கள். தீச்சட்டி ஏந்தி வந்தால் தீராத நோயும் தெரித்து விடும் என்பார்கள்.
பொறுப்பான இளைய சமுதாயத்தை யார் உருவாக்க முடியும் அப்படின்றதுதான் தலைப்பு. அரசுக்கு தான் இருக்கிறேன். ஆனா அரசு வந்து எத்தனையோ திட்டங்களை இளைஞர்களுக்காக செஞ்சிட்டு இருக்காங்க. ஊரடங்கு சட்டம் 2019 கொரோனா வந்தோடனே போட்டாங்க. வீட்டை விட்டு எப்ப பார்த்தாலும் வெளியிலவே இருந்தவன் வீட்டுக்குள்ளே இருந்தானா? வீட்டுக்குள்ளே இருந்தான். யாரு சொன்னாலும் பைக் எடுத்துட்டு கிளம்பிடுவான், எங்கனாலும் போயிட்டே இருப்பான். ஆனா என்ன செஞ்சான்? வீட்டிலேயே இருந்தான். அப்ப அரசு வந்து எடுக்கக்கூடிய அத்தனை அரசுனால மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா இப்ப 18 வயசுக்கு மேலதான் ஓட்டு போடணும்னா கேட்கிறான்ல. தமிழ் புதல்வன் திட்டம், தங்க எல்லாமே நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு திட்டங்கள் கொடுத்துட்டே இருக்காங்க, பணங்கள் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இப்ப இருக்கிறது திருப்பி ஒருக்கா நம்மளாம் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டோமா, இன்னொரு கல்லூரி படிக்க மாட்டோமான்னு தோணுது. ஏன்னா நமக்கெல்லாம் 5 ரூபா கொடுத்து விட்டு வீட்டுல 5 ரூபா கொடுத்து விட்டுருப்பாங்களா? வீட்டுல கொடுக்க மாட்டாங்க, நடந்து போயிருக்காங்க. நடந்து போய் எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நம்ம இருந்தோம், நம்ம கல்லூரி படிக்க முடியாம. இப்ப இன்னைக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க, செஞ்சு கொடுத்து படிக்க சொல்றாங்க.
அப்பா சொன்னா படிக்க மாட்டேன்னு சொன்னா, அம்மா சொன்னா படிக்க மாட்டேன்னு சொன்னா, டீச்சர் சொன்னாங்க படிக்க மாட்டேன்னு சொன்னா, அரசாங்கம் திட்டம் கொடுத்துருக்கு, அப்ப நான் போறேன், நீ எனக்கு காசு கொடு, நான் போறேன்னு சொல்றான் இல்லையா? அப்ப அரசு ஒரு கல்லூரிக்கு செல்வதற்கு இளைஞர்களை உருவாக்கி இருக்கு அப்படின்னா நிச்சயமா அரசுனால இன்னும் அதிகமா உருவாக்க முடியும். இப்பெல்லாம் அரசு பள்ளியில சேர்க்கறதுக்கு கியூல நிக்க வேண்டியிருக்கு. இன்னும் எதிர்காலத்துல அரசு பள்ளியில சேர்க்கறதுக்கு நீங்க நிச்சயமா கியூல நிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது கண்டிப்பா வந்துருச்சு இப்பயே. ஏன்னா இந்த பணங்கள் வந்து மாசம் மாசம் கிடைக்குது அப்படிங்கும் போது அது மட்டும் இல்ல, வேலை வாய்ப்புல இத்தனை பங்கு அரசு பள்ளியில படிச்சுட்டு வர்றவங்களுக்கு இத்தனை வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு எல்லாமே அரசு நிறைய கொண்டு இன்னும் அதிகமா இளைஞர்களுக்கு கொண்டு வருவாங்க. ஆற்று தண்ணீர் வந்து ரெண்டு பக்கம் கரை இருக்கு, ஒரு பக்கம் பெற்றோர் இருக்கிறாங்க, ஒரு பக்கம் ஆசிரியர் இருக்காங்க. ஆனா நடுவுல அணை போட்டு அந்த தண்ணியை கட்டுப்படுத்துறது யாரு அப்படின்னா அது அரசாங்கம் மட்டும்தான் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக்கொண்டு கண்டிப்பாக பொறுப்பு வந்து அரசாங்கத்துக்கு உண்டு என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்து நன்றி கூடி விடைபெறுகிறேன்.
ஒரு நாள்ல எத்தனை மணி நேரம் குழந்தைகள் வந்து ஆசிரியர்கிட்ட இருக்காங்கன்னா அதிகப்படியான நேரம் 8 மணி நேரத்துக்கு மேல ஆசிரியர்கிட்ட இருக்கிறாங்க. அவன் என்ன செய்வான், அவன் என்ன சாப்பிடுவான்னு அவங்க பேரண்ட்ஸுக்கு கூட தெரியாது. ஆனா ஆசிரியருக்கு தெரியும். அவனுடைய மனநிலை மாற்றம், உடல் மாற்றம் எல்லாத்தையும் கவனிக்கிறது ஆசிரியர் தான். காலையில வர்றோம் பள்ளிக்கூடத்துக்கு, தலைமுடியெல்லாம் அந்த முளைப்பாரி நட்டு வச்ச மாதிரி இருக்குது, இந்த சைடு ரெண்டு பக்கமும் கோடு போட்டு வர்றாங்க. உள்ள நுழையும் போது ஏன்டா இப்படி வர பள்ளிக்கூடத்துக்கு, இப்படிலாம் வரக்கூடாது, நீட்டா வரணும்டா, இப்படிலாம் வரக்கூடாதுன்னு அந்த உள்ள நுழையிறதுல இருந்து ஆரம்பிச்சா போதும். அப்புறமா அவருடைய சுத்தம், உடல் சுத்தம். பெரும்பாலுமான நாங்க வேலை பார்க்குற பள்ளியில போடியில மலைக்கு போயிடுவாங்க அவங்க பெற்றோர். அப்ப 7 மணிக்கு மலை வேலைக்கு போறவங்க 7 மணிக்கெல்லாம் ஜீப்ல போயிடுவாங்க. அந்த குழந்தை ஏதாவது சாப்பிட்டு போட்டு கையில காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது என்ன சாப்பிடுதுன்னு பார்க்க மாட்டாங்க. முதல்ல அந்த உணவு முறை சரியா சாப்பிடுறதுல, வெளியில விற்கிற குர்குரே இது மாதிரி சாப்பிடுவாங்க. இது எல்லாமே அவன் உடல் நலத்தை பாதிக்கும். உடல் நலம், மனநலம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே அவன் சுற்றி உள்ளதை அவன் பார்ப்பான். பொறுப்புள்ள ஒரு இளைஞனாக அவன் வளருவான். அதெல்லாம் இங்க யாரும் பார்க்கறது இல்லை, பெற்றோர்லாம் பார்க்கறது இல்லை, முக்கால்வாசி. அதையெல்லாம் பார்க்கின்ற பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா ஆசிரியர்களுக்கு தான் இருக்கு. வீட்டுல எங்களுடைய குழந்தைகளை கவனிக்கிறதை விட அதிகமாக ஒரு ஆசிரியர் வந்து தன் வகுப்பில் இருக்கின்ற குழந்தைகளை தான் தன் பிள்ளைகளாக கவனிக்கிறாங்க. இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா, பெண் குழந்தைகள் பல பிரச்சனைகளை இருக்கிறாங்க. சின்ன குழந்தை கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிக்கிறாங்க பாலியல் ரீதியாக. அந்த குழந்தை ஒரு 5ஆம் வகுப்பு முடிக்கிறதுக்குள்ள பெரிய பொண்ணாயிரும். அப்ப அந்த சுத்தம், தன் சுத்தம் பத்தி தெரியாது அந்த குழந்தைக்கு. பொது ஒரு இதை சொல்லணும்னா ஒரு நாப்கின் எப்படி வைக்கணுங்கிறது கூட நாங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். ஆசிரியர் என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே ஒரு தாயை விட மேலாக தான் ஆசிரியர் செய்யுது. இதெல்லாம் செய்துக்கிட்டே இருக்கிறோம்.
இதுக்கெல்லாம் இன்னொன்று உதாரணமா நம்ம சொல்லணும்னா, ஆந்திரால தீப்தி ஜீவன்ஜி அப்படின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு 20 வயசு ஆகுது, 2003ல பிறந்த குழந்தை. அந்த பெண் குழந்தை பிறக்கும் போது ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு, அதாவது உணர்ச்சிகளை வெளியே காட்ட முடியாது, அது முகம் வந்து குரங்கு போல இருக்கு. அப்ப உறவினர்கள்லாம் என்ன சொன்னாங்க, இந்த குழந்தைய எங்கேயாவது ஆசிரமத்துல விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா விடலை, அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க. 9ஆம் வகுப்பு படிக்கும்போது அவங்க பிடி வாத்தியார் பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா, இந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கு, சாதாரண குழந்தைகளை விட அதிகப்படியான திறன் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சார். விளையாடுறதுக்கான விளையாட்டு பயிற்சி முகாம்கள் வந்து சேர்த்து விட்டார். அந்த பயிற்சியில அந்த குழந்தை படிச்சு இந்திய பாராலிம்பிக் ஒலிம்பிக் போட்டியில அந்த குழந்தை கோல்டு மெடல், தடகள வீராங்கனையாக, அதாவது 55.6 வினாடிகள் வேகமாக ஓடி முதல் பரிசை வாங்கி கொடுத்தது. அந்த பெருமை யாருக்கு சேரும் நீங்க நினைக்கிறீங்க? அந்த ஆசிரியருக்கு தான். அந்த ஆசிரியர் அந்த தீ பொறி அந்த பொருத்தி விடலைன்னா அந்த குழந்தை இப்ப நம்மளுடைய நாட்டுக்கு பெருமை சேர்க்கின்ற குழந்தையாக வந்திருக்காது, அது ஒரு மூலையில இருந்தது. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தை உருவாக்கின்ற பொறுப்பு ஆசிரியர்களுக்குத்தான் அதிகம் இருக்கிறது என்பதை உறுதியாக நான் சொல்லிக் கொண்டு.
இன்றைக்கெல்லாம் தொலைக்காட்சியிலே நான் பல காட்சிகளை பார்க்கிறேன். பட்டாக்கத்தி அறிவாளோடு தான் சென்னையிலே பயணம் செய்கிறார்கள். அதிலும் மின்சார வண்டிகளிலே பயணம் செய்யும் பொழுது கத்தியை எடுத்து பிளாட்பாரத்தில் உரசிக்கொண்டே போகிறார்கள். பஸ் மேலே கூரை மேலே ஏறிக்கொண்டு பேருந்து தினம் கொண்டாடுகிறார்களாம். இவர்கள் மாணவர்களா இல்லை ஆணவர்களா அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகள். அவர்கள் இந்த நாற்று நடுவது போல தலைமுடியை வளர்த்து கொண்டு, காதிலே வளையத்தை மாட்டிக்கொண்டு, விதவிதமாக ஆடைகளை உடுத்திக் கொண்டு இன்றைய இளைஞர் சமுதாயம் போகின்ற போக்கு ரொம்ப ஒரு கவலைக்குரியதாக இருக்கிறது. குறிப்பாக நாள்தோறும் தவறாமல் கொலைகள், அவைகளுக்கு பின்னாலே இருக்கின்றவர்கள் 15ல இருந்து 20 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் அப்படிங்கிறத தொலைக்காட்சியிலேயும் செய்தி வழியும் பார்க்கும் பொழுது ரொம்ப அது கவலை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த சமுதாயம் ஏன் இப்படி இருக்கிறது? இந்த சமுதாயம் அறச்சமுதாயமாக எப்பொழுது மாறும்? 2 நாட்களுக்கு முன்பு கைபேசியில பார்க்கிறேன், 3 மாணவர்கள் கையில் கத்தியோடு ஆசிரியரை குத்தி கொல்வதற்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிறார்கள். போலீசார் வகுப்பறையிலேயே அந்த மாணவர்களை பிடித்து அவர்கள் பையிலே இருந்து கத்தியை எடுத்து அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். கேட்டதுக்கு அவர் குறைச்சி மதிப்பெண் போட்டாராம், பேசிக்கொண்டே இருக்கின்ற அவர்களை அவர் ரொம்ப கண்டித்தாராம், அதனால அவர்களுக்கு அவரை பிடிக்கலையா? ஒரு மாணவன் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு, அது துணிவாக 100 பேர் அத்தனை பேருக்கு நடுவில் வகுப்பறையிலே கொலை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு துணிவோடு வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு கலாச்சாரம், இன்றைய போக்கு எந்த அளவிற்கு சீரழிந்திருக்கிறது அதை சிந்திச்சு பார்க்கணும். காமராஜர் ஒரு முறை இந்த பக்கமா அப்படியே போகும்போது விருதுநகர் தன் தாய் வீட்டுக்கு பார்க்க வந்தா வீட்டுல குழாய் போட்டிருக்கு, வீட்டுக்குள்ள தண்ணீர் வந்து விழுந்து கொண்டிருக்கிறது. அம்மாவை பார்த்து கேட்கிறாரு, எப்ப இருந்து குழாய் வந்தது அப்படின்னு. உடனே, என்னப்பா நீ முதலமைச்சராகவே ஆயிட்ட, உன் வீட்டுல குழாய் இல்லைன்னா தப்பு இல்லையா, ஆகையினால மாவட்ட கலெக்டர் தான் பார்த்துட்டு இங்க குழாயை போட்டு கொடுத்துருக்காருப்பா, எனக்கு ரொம்ப சௌரியமா இருக்கு அப்படின்னு. உடனே, உனக்கு போட்டாங்க சரி, எல்லாருக்கும் போட்டாங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி அவர் கேட்கிறார். நான் எனக்கு மட்டும் தானப்பா பார்ப்பேன், ஊருக்கு நான் பார்ப்பேனா, அதுக்கு நீ தான் இருக்கியே அப்படின்னு சொன்னார். அப்போ எல்லாருக்கும் போட்ட பிறகுதான் நமக்கு கூப்பிட அந்த கலெக்டர், யார் இதை பண்ணாங்க, முதல்ல எடுத்துட்டு போக சொல்லு, இவ்வளவு நாள் போய் தெருக்குழாயில பிடிச்சல்ல, இனியும் பிடிக்கிறதுக்கு உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி அந்த குழாயை திரும்ப எடுக்க செய்து அம்மாவை திரும்ப தெருக்குழாய்க்கு அனுப்பின ஒருவர். யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு நேர்மையை, இப்படி ஒரு திராணியை, இப்படி ஒரு ஆசையற்ற தன்மையை யாரிடமாவது நாம் இந்த உலகத்துல பார்த்திருக்க முடியுமா? கர்ம வீரன் அவரை ஏன் சொல்றோம்? எப்பேற்பட்ட ஒரு உதாரணம், அறத்தோடு கூடின வாழ்க்கை, எப்பேற்பட்ட வாழ்க்கை, அந்த வாழ்க்கை நம்மிடம் இருக்கிறதா நாம் வாழ வேண்டும். அதற்கு முதல்ல என்ன வந்து நல்ல சிந்தனை.